அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அறிவுரைகளுக்கு செவிதாழ்த்துவோம் என்கிற தலைப்பின் கீழ் எத்தனையோ பல அறிவுரை சார்ந்த செய்திகளை அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் உலகத்தில் வாழக்கூடிய நல்ல பல மனிதர்கள் மூலமாகவும் நாம் அன்றாட வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டு அந்த அறிவுரைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்படி கேட்கப்படுகிற பல அறிவுரைகளில் ஏராளமான அறிவுரைகளை நாம் செவிதாழ்த்தாமல் அதை புறக்கணிக்கக்கூடிய இடத்தில் நாம் அமைந்திருக்கிறோம். திருமறை குரானில் நபிகளாரை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா அன்த முதக்கிர், நபியே நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள், அறிவுரை சொல்லக்கூடியவர்களில் உள்ளவர்தான் நீங்களும் என்று அல்லாஹ் பேசுகிறான். இப்படி இந்த அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு பணியை அல்லாஹ் இறை தூதர்களுக்கு தேர்வு செய்திருப்பதே, அவர்கள் இந்த மக்களுக்கு அறிவுரை வழங்க வேண்டும், அறிவுரையின் பால் மக்களை இவர்கள் நல்வழிப்படுத்த வேண்டும், யார் கேட்கிறார்களோ செவிதாழ்த்துகிறார்களோ அவர்கள் நல்லதை நோக்கி வந்து விடுவார்கள் என்பதைத்தான் திருமறை குர்ஆன் நமக்கு பதிவு செய்கிறது. ஃபதக்கிர், நபியே நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள், இன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், அறிவுரை இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஒருவேளை பயன் தரலாம். பலமுறை சொல்லப்படுகிற அறிவுரைகள், அறிவுரைக்குரிய வார்த்தைகள் அது என்றைக்காவது நமது உள்ளத்தை அது மாற்றலாம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், சில நேரங்கள்ல மக்கள் அறிவுரை சார்ந்த நற்போதனைகள் சார்ந்த காரியங்கள் நம்மிடத்தில் வரும்போது அதை புறக்கணிக்கக்கூடிய இடத்தில் நாம் இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வார்த்தைகளில் மிக மோசமான வார்த்தை எதுவென்றால் இத்தக்கில்லா, அல்லாஹ்வை நீ பயந்து கொள் என்று ஒரு அடியானுக்கு சொல்லப்பட்டால் என்னை பற்றி எனக்கு தெரியும், நான் என்னை பார்த்துக்கிறேன் என்று சொல்கிற வார்த்தை தான் மிக மோசமான வார்த்தை. நாங்கள் ரசூலுல்லாஹ் ஒரு அறிவுரை வரும்போது நான் நல்லவன் என்று நீங்கள் சாதிக்காதீர்கள். உலகத்தில் யாருமே நல்லவர்கள் இல்லை, அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்ட அடியார்களை தவிர. அந்த அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்கள் யாருன்னு தெரியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்களில் மக்கள் மத்தியில் நற்போதங்களை செய்கிறார்கள். அறிவுரை சார்ந்த கருத்துக்களை நோக்கி மக்களை நபி அவர்கள் அழைக்கிறார்கள். அப்போது சில மக்கள் அதை ஏற்கிறார்கள், பல மக்கள் அதை நிராகரிக்கிறார்கள் எனும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தை இதுதான், அல்லாஹ்வை பயந்து கொள் என்று உங்களுக்கு ஒருவர் சொல்லப்பட்டு கேட்கக்கூடிய நபர் நான் பயப்பட தான் செய்கிறேன், அல்லது எனக்கு தெரியும், உங்கள் அறிவுரை உங்கள்கிட்ட வச்சுக்கோங்க, எனக்கு நீங்க போதிக்காதீங்க என்று அறிவுரை வரும்போது, இறைவனை சார்ந்த நற்போதனைகள் வரும்போது ஒருவர் புறக்கணிப்பாரே ஆனால் இங்க யாரு பக்கம் நியாயம் அநியாயம் நல்லா பார்க்கல. முதல் விஷயம், அறிவுரை புறக்கணிக்கக்கூடியவர்கள் மோசமான சொல்லுக்குரியவர்கள் தான் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு முறை சில குலத்தவர்களை அழைத்து அந்த குலத்தவர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு, இன்ன குலத்தவர்களே நீங்கள் நற்செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த கூட்டத்தவர்கள் சொல்றாங்க, நற்செய்திலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எங்களுக்கு ஏதாவது தர்ம பொருள் கிடைக்குமான்னு கேட்கிறாங்க. நற்செய்திகள் சொல்றதெல்லாம் நீங்க தான் தினம் தினம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க, சொர்க்கம் கிடைக்க போகுது, நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்க போகுது, நரகம் போயிடக்கூடாதுன்னு எப்போதும் போதனைகளும் நற்செய்திகளும் சொல்லி கொண்டு தான் இருக்கிறீங்க. எங்களுக்கு அது வேண்டாம், எங்களுக்கு ஏதாவது பொருளாதாரம் கிடைக்குமா, உங்க பணங்காசுல ஏதாவது தாங்களேன் அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய முகமே அப்படி வாடி போச்சு. ஒரு போதனை வரும்போது எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கன்னு வரக்கூடிய மக்கள் எப்படி எங்களுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறீங்க, நீங்க சொல்ல வேண்டியதில்லை, ஏதாவது தரதா இருந்தா தாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. உடனே அந்த நேரத்தில் தான் பனு தமீம் என்ற ஒரு கோத்திரத்தில் வராங்க. ரசூலுல்லாவால் அதிகம் சிறப்பிக்கப்பட்ட குலத்தவர்கள் பனு தமீம். ரசூலுல்லாஹ் அந்த குலத்தவர்களை அழைக்கிறாங்க, பனு தமீம் கோத்திரத்தவர்களே நீங்கள் நற்செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள். உடனே பனு தமீம் அவர்கள் பதிலளிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கான நற்செய்தி என்ன நீங்க சொல்லுங்க, நாங்க கேட்கிறோங்கிறாங்க. ஒரு கட்டுப்படுதல் என்பது அறிவுரைகளை செவிதாழ்த்தி கேட்கும் போது மட்டும்தான் நடக்கும். ரசூலுல்லாட்ட சஹாபாக்கள் வந்து வாலண்டியரா அறிவுரை கேட்ட நிகழ்வுகள் உண்டு. ஒரு நபித்தோழர் வருகிறார்கள், வந்து கேட்கிறார், அவுசீனி, அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு ஏதாவது நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தகலப், நீ கோவப்படாத.
அல்லாஹ்வுடைய தூதரே, மீண்டும் ஏதாவது அறிவுரை சொல்லுங்கள். லா தக்லப், நீ கோவப்படாத. அல்லாஹ்வுடைய தூதரே, வேற ஏதாவது அறிவுரை இருக்குமா? லா தக்லப், நீ கோவப்படாத. ரசூலுல்லாஹ் கிட்ட மீண்டும் மீண்டும் வந்து ஒரே அறிவுரையை பெற்றுக்கொண்டு செல்லக்கூடிய நபித்தோழர்களும் மிகப்பெரிய நற்குணவாதிகளும் இருந்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஒரு முறை ரசூலுல்லாஹ்வுடைய கூட்டத்தாரில் இதே பனு தமீம் கோத்திரத்தவர்கள் வராங்க. தங்களுக்கு மத்தியில் யார் தலைவரை நியமிக்க வேண்டும், யாராக இருக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹ் கிட்ட ஒரு கோரிக்கையாக வைக்கிறாங்க. அபூபக்கர் ரதியல்லாஹு அவர்கள் ஒரு நபரை குறிப்பிட்டு சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரை, இவரை நீங்கள் தலைவராக நியமிக்கலாம் என்பது எனது கருத்து. உமர் ரதியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை, அக்ரபின் ஹாபிஸ் இருக்கிறார், அவரை நீங்கள் தலைவராக நியமிக்கலாம், இது என் கருத்து. இரண்டு நபர்களுக்கு மத்தியில் சண்டை. கருத்துக்களை முன்மொழிவதோடு அவர்கள் வேலை முடிந்து விடுகிறது. அந்த கருத்துக்களை முன்மொழிந்து அதிலே சண்டையிடும் போது அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தி நபி, இந்த நபியின் குரலுக்கு மேல் உங்கள் குரலை நீங்கள் உயர்த்தாதீர்கள். அப்படி நீங்கள் உயர்த்தினால் நீங்கள் அறியாத வண்ணம் உங்களுடைய அமல்களை அல்லாஹ் அழித்து விடுவான் என்று திருமறை குர்ஆனில் ஒரு வசனத்தின் மூலமாக அல்லாஹ் அறிவுரை கொடுத்தவுடன் இதுநாள் வரை பெரும் பெரும் நன்மைகளுக்கு சொந்தக்காரராக இருந்த உமர் இப்னு கத்தாப் ரதியல்லாஹு அவர்கள் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றவர், ஹிஜ்ரத் செய்தவர், பத்ர், உஹது, ஹந்தக் என்ற பெரும் பெரும் யுத்த களத்தில் ஈடுபட்டவர், தனக்கான சொர்க்கத்தில் மாளிகை உறுதி செய்தவர், தான் ஷஹீதாக்கப்படுவோம் என்று முன்னறிவிப்பை பெற்றவர். இவ்வளவு பெரிய சிறப்பை பெற்ற அந்த நபர் அந்த ஒரு வசனத்தில் இருந்து கிடைக்கப்படுகிற அறிவுரையும் பெற்று அன்றைய நாளில் இருந்து நபி அவர்களிடத்தில் குரலை தாழ்த்தி பேசினார். எந்த அளவிற்கு அவருடைய பேச்சு இருந்ததென்றால், ரசூலுல்லாஹ் எனக்கு காதுல விழல, இன்னொரு தடவை நீங்க சொல்லுங்கன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு குரலை தாழ்த்தக்கூடிய இடத்தில் உமர் இப்னு கத்தாப் ரதியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள் என்பதை ஹதீஸின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே இந்த உலகத்தில் நாம் சொர்க்கவாசியோ சொர்க்கவாசி அல்லாதவர்களோ, நல்லவர்களோ கெட்டவர்களோ, வழிபாட்டில் மூழ்கியவர்களோ இல்லாதவர்களோ, நம்மிடத்தில் ஒரு போதனைகள், அறிவுரைகள், நற்கருத்துக்கள் வறுமையானால் அதை மனமுவந்து ஏற்றுக்கொள்வது என்பது இது இறைவன் தரக்கூடிய பேரருள். எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், வலவ் அலிமல்லாஹு பி ஹைர், அவர்களிடத்தில் நன்மை இருப்பதை அல்லாஹ் அறிந்திருந்தால் அவர்களை சத்தியத்தை கேட்க வைத்திருப்பான். யாருக்கிட்ட நன்மை இருக்குதோ, யாருக்கு அல்ல நல்லதை நாடுகிறானோ அவர்களால் மட்டும்தான் சத்தியத்தை கேட்க முடியும். சில கூட்டத்தவர்கள் நாளை மறுமை நாளில் இவ்வாறு ஓலமிடுவார்களாம், லவ் குன்னா நஸ்மஉ அவ் நஅகிலு, நாங்கள் ஒருவேளை கேட்டிருந்தால் அல்லது நாங்கள் விளங்கியிருந்தால், மா குன்னா ஃபி அஸ்ஹாபி சஈர், நாங்கள் நரகத்திற்குரியவர்களாக மாறியிருக்க மாட்டோம் என்று எண்ணுவார்கள். எனவே ஒவ்வொரு முறை நமக்கு சொல்லப்படுகிற ஒரு அறிவுரையும் அது புறக்கணிக்கப்படுவதற்கோ அல்லது கேட்ட அறிவுரைகள் மீண்டும் மீண்டும் நம்மிடத்தில் வருகிறது தேவையில்லை என்பதற்கோ அல்ல.
அல்லாஹ் இன்னும் நம்மை சீர்படுத்துவதற்கு, செம்மையாக்குவதற்காகத்தான் இந்த அறிவுரைகளை கொண்டு வருகிறான் என்று அடிப்படையில் எல்லா அறிவுரையும் நமக்கான அறிவுரை தான் என்ற மனநிலையில் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம் என்பதை உங்களுக்கு மத்தியில் ஒரு தகவலாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.